தமிழ் சினிமாவில் எத்தனையோ ஜாம்பவான்கள் கோலோச்சி மறைந்திருந்தாலும், ஆனால் ஒரு சிலரை மட்டும் வரலாறு என்றும் போற்றி புகழ்ந்து கொண்டே இருக்கும். அப்படி தமிழ் சினிமாவும் தமிழ் சினிமா கலைஞர்களும் சினிமா ரசிகர்களும் போற்றிக் கொண்டாடும் வரலாற்று நாயகன் Captain Vijayakanth என்ற சகாப்தம் என்னும் தலைப்பில் அவரின் திரைப்பயணத்தை இந்த வீடியோவில் ஆராய்வோம் என்று சொல்வதை விட கொண்டாடுவோம் என்பதே பொருத்தமாக இருக்கும். தமிழ் திரையுலகில் எல்லோருக்கும் பிடித்தமான மனிதராக மிளிர்ந்தவர் Captain Vijayakanth. அவரது எளிமையும் ஈகை குணமும் அவரால் வாழ்வில் ஒரு நிலையை அடைந்த, அவருடன் பழகிய, அவரது படங்களில் பணியாற்றிய, அவரை தெரிந்த மனிதர்கள் நினைவில் நிற்கும் வகையில் எத்தனையோ சம்பவங்களை விட்டுச் சென்றிருக்கிறது. திரையுலக வரலாற்றை பொறுத்தவரை எண்பதுகளிலும் தொன்னூறுகளிலும் ரஜினி, கமலுக்கு இணையான ஒரு இடத்தையே அவருக்கு தந்திருந்தனர் ரசிகர்கள். வெற்றி படங்கள் தருவதில் மட்டுமல்லாமல் மிக வேறுபட்ட திரையனுபவத்தை வழங்குவதிலும் அவர் வல்லவராக இருந்தார். இனிக்கும் இளமை படத்தில் வில்லனாக நடித்து வெள்ளித்திரையில் அறிமுகமானார் Vijayakanth. அதில் நடிப்பதற்கு முன்னரே பல தயாரிப்பு நிறுவனங்களை தேடிச் சென்று வாய்ப்பு கேட்ட அனுபவங்கள் அவரிடம் ஏராளம் உண்டு. அந்த படத்திற்கு பிறகும் கூட அவரை தேடி பெரிய வாய்ப்புகள் வரவில்லை. அகல் விளக்கு, நீரோட்டம், சாமந்திப்பூ, தூரத்து இடி முழக்கம் வரை இதே கதைதான். ஆனால் எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கிய சட்டம் ஒரு இருட்டறை திரைப்படம் Vijayakanth எனும் புதிய நட்சத்திரத்தை திரையில் காட்டியது. ரஜினிகாந்துக்கு போட்டியாக வருவேன் என்று அவர் தன்னம்பிக்கையுடன் சில பத்திரிகைகளில் அளித்த பேட்டிகள் வெறும் வார்த்தை ஜாலமல்ல என்பதை நிரூபித்தது. இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கத்தில் பதினேழு படங்களும், இயக்குனர் ராமநாராயணன் நடிப்பில் பதினேழு படங்களும் நடித்துள்ளார் Vijayakanth. பின்னாட்களில் சென்னை திரைப்படக் கல்லூரி மாணவர்களை இயக்குனராக அறிமுகப்படுத்திய பெருமையும் இவருக்குண்டு. அவரை இயக்காத இயக்குனர்களே இல்லை எனும் அளவுக்குத் தான் சார்ந்த காலத்தில் இருந்த அத்தனை இயக்குனர்களோடும் இணைந்து படங்கள் தந்திருக்கிறார் Vijayakanth. அவற்றில் பெரும்பாலானவை பி சி சென்டர்களை பிரமிக்க வைத்த வெற்றிகளை ஈட்டியிருக்கின்றன. அப்படி ரசிகர்கள் மனசுல நிற்கும் Captain Vijayakanth படங்கள் என்னென்ன? வைதேகி காத்திருந்தாள். பழிக்கு பழி வாங்கும் கதைகள், சண்டை காட்சிகள், கிளப் டான்ஸ் என்று ஆண்கள் மட்டுமே Captain Vijayakanth படங்களை பார்க்க திரண்ட காலகட்டத்தில் பெண்கள் கூட்டமும் தியேட்டருக்கு வரும் என்று முதன்முறையாக நிரூபித்தது வைதேகி காத்திருந்தாள். அந்த படத்தை இயக்கியவர் ஆர் சுந்தர்ராஜன். காதலியின் இழப்பை தாங்க முடியாமல் அவரது நினைவாகவே வாழும் வெள்ளைச்சாமி பாத்திரத்தை கொண்டாடி தீர்த்தனர் ரசிகர்கள். கரிமேடு கரிவாயன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்தாம் ஆண்டுகளில் மட்டும் Captain Vijayakanth நடிப்பில் முப்பத்தி ஐந்து படங்கள் வெளியாகின.
Captain Vijayakanth முதன்முறையாக இரட்டை வேடங்களில் நடித்த ராமன் ஸ்ரீராமன் படமும் அவர் காமெடியில் கலக்கிய நானே ராஜா நானே மந்திரி படமும் அந்த காலகட்டத்தில் வந்தவைதான். அப்போது வந்த படங்கள் சுமாரான வெற்றிகளாக அமைந்தபோது மீண்டும் அவருக்கு நட்சத்திர அந்தஸ்தை தந்தது ராம நாராயணன் இயக்கிய கரிமேடு கரிவாயன், மலையூர் மம்பட்டியான் வெற்றியானது. அதேபோல உண்மை வாழ்க்கையை தழுவி எடுக்கப்பட்ட கதைகளை தேடித் திரையுலகினரை திரியச் செய்தது. அப்படி தயாரானவற்றில் குறிப்பிடத்தக்க வெற்றியை ஈட்டிய படம் இது. அம்மன் கோயில் கிழக்காலே. Captain Vijayakanth படங்களில் ரொமான்ஸ், குடும்ப சென்டிமெண்ட் குறைவு என்று ரசிகர்கள் கருத ஆரம்பித்த போது மீண்டும் ஒரு வெற்றி படத்தை அந்த வகையில் தந்தார் ஆர் சுந்தர்ராஜன். அந்த திரைப்படம்தான் அம்மன் கோயில் கிழக்காலே. இந்த படத்தில் இருந்து Vijayakanth ராதா ஜோடி ரசிகர்களால் கொண்டாடப்பட்டது. ஊமை விழிகள். திரைப்படக் கல்லூரி மாணவர்கள் படிப்பை முடித்ததும் நேராக Captain Vijayakanth அலுவலகத்திற்குச் சென்று இயக்குனர் வாய்ப்பு கேட்கும் வழக்கம் தொன்னூறுகளில் உருவானது. அதற்கு காரணமானவர் ஆபாவாணன் மற்றும் அவரது நண்பர்கள். அக்கூட்டணி தந்த ஊமை விழிகள் இன்றும் தமிழ் ரசிகர்களை பிரமிப்பில் ஆழ்த்தும். இதில் அக்காலகட்டத்தில் இருந்த தனது இமேஜுக்கு மாறாக வயதான தோற்றத்தில் டிஎஸ்பி தீனதயாளன் ஆக நடித்திருந்தார் Captain Vijayakanth. உண்மையைச் சொன்னால் இப்படத்திற்கு முன்னரே ராமன் ஸ்ரீராமன் படத்தில் திரைப்படக் கல்லூரியைச் சேர்ந்த டி கே பிரசாத்தை இயக்குனராக்கியிருந்தார் Captain Vijayakanth. கூலிக்காரன். ஆக்ஷன், ரொமான்ஸ், சென்டிமெண்ட் என்று ஒரு கமர்ஷியல் சினிமாவுக்கு தேவையான அத்தனை காரசாரமான அம்சங்களை நிறைத்து Captain Vijayakanth படங்களுக்கான சந்தை மதிப்பை பல படிகள் மேலே உயர்த்திய படம் கலைப்புலி எஸ் தாணுவின் தயாரிப்பில் ராஜசேகர் இயக்கிய கூலிக்காரன். இந்த படத்திலிருந்தே புரட்சி கலைஞர் எனும் அடைமொழி கேப்டன் Vijayakanth ஐ சென்று சேர்ந்தது. உழவன் மகன். Captain Vijayakanth இரட்டை வேடங்களில் நடித்து பெருவெற்றியை ஈட்டிய படம் உழவன் மகன். ஆபாவாணன் அரவிந்தராஜ் கூட்டணி இதிலும் பிரம்மாண்ட படம் என்பதற்கு திரையில் அர்த்தம் சொன்னது. இசையமைப்பாளர்கள் மனோஜ் கியானுக்கு பெரிய அங்கீகாரத்தை தந்த படம் இது. பூந்தோட்ட காவல்காரன். அடிக்கான கருங்குயிலே, சிந்திய வெண்மணி, பாராமல் பார்த்த நெஞ்சம் என்று துள்ளல் பாடல்களை கொண்ட இப்படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. இதில் இயக்குனராக செந்தில்நாதன் அறிமுகமானார். இதில் அந்தோணி என்ற பாத்திரத்தில் Captain Vijayakanth நடித்திருந்தார். என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான். திரையில் ஆக்ரோஷத்துடன் தோன்றிய பழக்கப்பட்ட கேப்டன் Vijayakanth ஐ அமைதியின் திருவுருமாக காட்டிய படம் மனோபாலா இயக்கிய என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான். இதில் மாமனார் மருமகனாக வி கே ராமசாமியும் கேப்டன் Vijayakanth உம் நடித்த காட்சிகள் அருமையாக படமாக்கப்பட்டிருந்தன.
புலன் விசாரணை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான கேப்டன் Vijayakanth இன் படங்கள் பெரிய வெற்றிகளாக அமையவில்லை. அந்தச் சூழலில் அவரை இந்தியாவே திரும்பி பார்க்க வைத்தது ஆர் கே செல்வமணி இயக்கிய புலன் விசாரணை. ஆட்டோ சங்கர் வழக்கை நினைவூட்டும் வகையில் அமைந்திருந்தது இதன் கதை. இதில் டிசிபி ஹானஸ்ட் ராஜ் எனும் பாத்திரத்தில் நடித்தார் Captain Vijayakanth. பின்னாளில் இதே டைட்டிலில் கே எஸ் ரவி இயக்கத்தில் அவர் ஒரு படம் தந்தார். அதுவும் வித்தியாசமானதொரு ஆக்ஷன் படம்தான். சத்ரியன். மணிரத்னத்தோடு Captain Vijayakanth கைகோர்த்த ஒரே படம் இது. அவர் கதை திரைக்கதை எழுதி தயாரித்த இப்படத்தை கே சுபாஷ் இயக்கினார். கேப்டன் Vijayakanth ஐ மிக ஸ்டைலிஷாக காட்டிய படங்களில் இதுவும் ஒன்று. இப்படத்தில் அவர் ஏற்ற அசிஸ்டன்ட் கமிஷனர் பன்னீர்செல்வம் எனும் பாத்திரம் இன்று வரை மீம்களில் இடம்பெற்று வருகிறது. கேப்டன் பிரபாகரன். Captain Vijayakanth நடித்த நூறாவது படம் இது. இப்படத்தில் அவர் வன இலாகா அதிகாரியாக தோன்றியிருந்தார். சந்தனக்கடத்தல் வீரப்பனை நினைவூட்டும் கதையை கொண்ட இப்படம் கேப்டன் Vijayakanth இன் திரை வாழ்வில் மாபெரும் வெற்றியாக அமைந்தது. இதற்கு முன்னரே செந்தூர பூவே படத்தில் கேப்டன் சௌந்தர பாண்டியன் எனும் பாத்திரத்தில் Captain Vijayakanth நடித்தார். அப்போது அந்த படக்குழுவினர் அவரை கேப்டன் என்று அழைத்தாலும் ரசிகர்கள் அவரை கேப்டன் என்று சொல்லி அழைக்கத் தொடங்கியது இப்படத்தில் இருந்துதான். சின்ன கவுண்டர். என்னதான் ஆக்ஷன் படங்களில் இடதுகாலை சுவற்றில் வைத்து வலது காலால் பைட்டர்களை உதைத்தெடுத்தாலும் திரும்ப திரும்ப கிராமத்து ரசிகர்கள் கொண்டாடும் விதமாக தொடர்ந்து படங்கள் தருவதே கேப்டன் Vijayakanth இன் வழக்கமாக இருந்தது. அதில் ஒன்று ஆர் வி உதயகுமார் இயக்கிய சின்ன கவுண்டர். இந்த படத்தில் Captain Vijayakanth ஏற்ற பாத்திரத்தின் பெயர் தவசி. அந்த காலகட்டத்தில் இப்படத்தில் அப்பெயரை கண்டறிய ரொம்பவே சிரமப்பட்டார்கள் ரசிகர்கள். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு இதே பேரில் கே ஆர் உதயசங்கர் இயக்கிய படத்தில் நடித்தார் Captain Vijayakanth. அதுவும் வெற்றி படமானது. பெரிய மருது. இனிக்கும் இளமை, ஓம் சக்தி என்று இரு படங்களில் மட்டுமே Captain Vijayakanth வில்லனாக நடித்துள்ளார். அந்த வகையில் அவரை ஆன்டி ஹீரோவாக காட்டியது பெரிய மருது. என் கே விஸ்வநாதன் இதனை இயக்கினார். வீராவில் நடித்த மகேஷ் ஆனந்த் இதில் வில்லனாக நடித்திருந்தார். அவரது அடியாளாக இதில் Captain Vijayakanth தோன்றியிருப்பார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு தீபாவளிக்கு இப்படம் வெளியான போது கமலின் நம்மவர், சரத்குமாரின் நாட்டாமை, பிரபுவின் ஜல்லிக்கட்டு காளை, பாரதி ராஜாவின் கருத்தம்மா, சத்யராஜின் வீரபதக்கம் உட்பட மொத்தம் எட்டு படங்கள் வெளியாகின. அவற்றில் ஒன்றாக அமைந்த இப்படம் Vijayakanth ரசிகர்களால் கொண்டாடப்பட்டது. வல்லரசு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்து முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது வரை Captain Vijayakanth நடித்த படங்கள் தியேட்டர் அதிபர்கள், விநியோகஸ்தர்கள், தயாரிப்பாளர்களுக்கு லாபத்தை தந்தாலும் அவரது ரசிகர்களுக்கு திருப்தியை தரவில்லை. அவை சுமாரான வெற்றிகளாகவே அமைந்து அவர்களிடத்தில் ஏக்கத்தை உண்டாக்கின.
இரண்டாயிரமாவது ஆண்டு விக்ரமன் இயக்கிய வானத்தை போல் அதற்கு முற்றுப்புள்ளி வைத்தது. அதன் தொடர்ச்சியாக எம் மகாராஜன் இயக்கிய வல்லரசு மீண்டும் கேப்டன் Vijayakanth ஐ ஆக்ஷன் ஹீரோவாக நிலைநிறுத்தியது. ரமணா டூ கே மற்றும் ஜென்சி கிட்ஸ்களை பொறுத்தவரை அவர்களுக்கு தெரிந்த ஒரு Captain Vijayakanth படம் என்று ரமணாவை சொல்லலாம். ஏ ஆர் முருகதாஸ் இயக்கிய இப்படம் அவரை அதுவரை காட்டாத கோணத்தில் வெளிக்காட்டியது. அரசியலில் நுழைய அவர் ஈடுபாடு காட்டிய காலகட்டத்தில் இப்படம் அதற்கேற்ற சூழலை உருவாக்கும் வகையில் திரையில் மலர்ந்தது. கேப்டன் Vijayakanth இன் நூற்றி ஐம்பதாவது படமாக அமைந்தது ஆர் மாதேஷ் இயக்கிய அரசாங்கம். அப்படி பார்த்தால் தனது நூற்று ஐம்பத்தி மூன்றாவது படமாக அமைந்த விருதகிரியை அவரே இயக்கி நடித்தார். அதன் பிறகு அவரது மகன் சண்முக பாண்டியன் நாயகனாக அறிமுகமான சகாப்தம் படத்தில் கௌரவ வேடத்தில் தோன்றினார். அதுவே அவரது இறுதியான திரைப்பங்களிப்பு. மேற்சொன்ன படங்கள் தவிர்த்து Captain Vijayakanth நடித்த வேறு சில படங்கள் கூட உங்களால் கொண்டாடப்பட்டிருக்கும். தனிப்பட்ட ரசனை பொறுத்து படங்களின் எண்ணிக்கையும் பெயர்களும் மாறலாம். ஆனாலும் அவற்றின் வழியே பதிந்த கேப்டன் Vijayakanth இன் பிம்பம் என்றென்றும் நம் மனதில் நிலைத்திருக்கும். Lens View Beyond the Spotlights.